Ramayanam பகுதி எழுபது. ராமாயணத்தில் நேற்று அறுபத்தி ஒன்பதாவது பகுதியை பார்த்தோம். இன்று எழுபதாவது பகுதியை தொடர்ந்து பார்க்கலாமா? ராமர் மற்றும் ராவணனின் யுத்தத்தை காண்பதற்கு பிரம்மன் முதலான தேவர்கள் வானத்திலிருந்து வந்து ராமர் வெற்றி பெற வாழ்த்தினார்கள். ராமர் ராவணனுடன் போர் புரிய ஆயத்தமாகி தன் வலிமையான கோதண்டத்தின் நாணை இழுத்து ஓர் பேரொளி எழுப்பினார். ராவணன் வில்லை வளைத்து கணக்கற்ற அம்புகளை ஒரே நேரத்தில் தொடுத்தான். ராவணன் எய்த அம்புகளை துண்டுகளாக்கி ஐந்து கொடிய கணைகளை ராமர் விடுத்தார். இந்த கணைகள் பல அரக்கர்களை அழித்தது. ராமர் ராவணனுக்கும் இடையில் கடும் போர் நடந்தது. ராமருக்கும் ராவணனுக்கும் இடையில் கடும் போர் நடந்தது. ராமரின் கோதண்டத்தில் இருந்து வந்த அம்புகள் அரக்கர்களின் தலைகளை அறுத்தும் பல்லாயிரக்கணக்கான அரக்கர்களையும் வீழ்த்தியது. ராமரை சுமந்து கொண்டிருக்கும் அனுமன் தன் கைகளாலும் கால்களாலும் அரக்கர்களை கொன்று வீழ்த்தினான். எந்த திசையை பார்த்தாலும் அரக்கர்களின் பிணங்கள் குவிந்த வண்ணமாக கிடந்தன. யானைகளும் குதிரைகளும் என அனைத்தும் ராமரின் அம்புகளுக்கு இரையாயின. கடைசியில் ராவணன் மட்டும் தனித்து நின்றான். தன் அரக்கர் படைகளை பிணங்களாக குவிந்து கிடப்பதை பார்த்த ராவணன் கடும் கோபம் கொண்டான். உடனே அவன் ராமரை நோக்கி அம்பு எய்தினான். ராமர் அந்த அம்பை உடைத்து தூள் தூளாக்கிவிட்டு மற்றொரு அம்பை ராவணனை நோக்கி எய்தினார். இந்த அம்பு ராவணனின் வில்லை அறுத்தது. ராமர் மறுபடியும் ஒரு அம்பை ஏவி ராவணனின் தேரை அறுத்து ஒடித்தார். ஆனால் ராவணனுக்கு புதிது புதிதாக தேர்கள் வந்து கொண்டிருந்தன. ராமர் புதியதாக வந்த அனைத்து தேர்களையும் அறுத்து ஒடித்தார். ராமர் மற்றொரு வில்லை ஏவி ராவணனின் தலையில் அலங்கரித்து கொண்டிருந்த பத்து மணிமகுடங்களை கீழே வீழ்த்தினார். அப்பொழுது ராவணன் ஒளியில்லாத நிலவு போலவும் சூரியன் இல்லாத பகல் போலவும் காட்சியளித்தான்.
ராவணன் போர்க்கருவிகள், தன் வில், தேர், அரக்கர் படைகள் எதுவும் இல்லாமல் தன் கால் விரல்களால் நிலத்தை களைந்து கொண்டு தலை குனிந்து நின்றான். இதனை பார்த்து கொண்டிருந்த தேவர்கள், தர்மத்தை அழித்த பாவிகளின் நிலைமை இதுதான், தர்மத்தின் தர்மத்தை அழித்த பாவிகளின் நிலைமை இதுதான் என்றனர் தேவர்கள். ராமர் தன் எதிரில் தலைகுனிந்து நிற்கும் ராவணனை பார்த்து இரக்கம் கொண்டு, ராவணா, இப்பொழுது உன்னிடம் எதுவும் இல்லாமல் வெறுங்கையுடன் இருக்கிறாய். இப்பொழுது உன்னை கொல்வது நன்றல்ல. இப்பொழுது தெரிந்து கொள், தர்மத்தால் மட்டுமே போர்களில் வெல்ல முடியுமே தவிர வலிமையால் அல்ல. நான் உன்னை அரக்கர்களை கொன்றதைப் போல் கொன்றிருப்பேன். ஆனால் தனித்து நிற்கும் உன் நிலையை பார்த்து உன்னை கொல்லாமல் விட்டு விடுகிறேன். அரக்கனே, இங்கிருந்து ஓடிப்போய் உன் நகரத்துக்குள் ஒளிந்து கொள் என்றார் ராமர். உனக்கு நான் மறுபடியும் ஒரு வாய்ப்பளிக்கிறேன். சீதையை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு விபீஷணனை இலங்கைக்கு அரசனாக முடிசூட்டிவிடு. உன்னை நான் மன்னித்து உயிருடன் விடுகிறேன். அப்படி இல்லை என்றால் என்னை எதிர்த்து போர் புரியும் ஆற்றல் உன்னிடம் இருந்தால் உன் சேனைகளை திரட்டி கொண்டு என்னை எதிர்த்து போரிடு என்றார் ராமர். இப்பொழுது நீ இங்கிருந்து செல். உன் மனைவி உன்னை எதிர்நோக்கி காத்து கொண்டிருப்பாள். நாளை உன் படைகளை திரட்டி கொண்டு இங்கு வா என்றார் ராமர். தோல்வி என்பதை அறியாத ராவணன் இன்று தன் வீரத்திற்கு இழுக்கு நேர்ந்து விட்டதை நினைத்து ராவணனால் ஒன்றும் பேச முடியவில்லை. இன்று ஒரு மனிதன் தன்னை இன்று போய் நாளை வா என்று சொல்லும் அளவிற்கு தன் நிலைமை தாழ்ந்து போனதை நினைத்து ஏளனமாக சிரித்தான். பிறகு ராவணன் நிலத்தை பார்த்தவாறே தன் அரண்மனையை நோக்கி சென்றான். முதல் போர் முடிவு பெற்றது. இறுதியாக ராவணனிடம் இருந்து வீரம் மட்டும்தான். ராவணன் போரில் தன் பெருமைகளை இழந்துவிட்டு ராமர் கொடுத்த உயிர் பிச்சையை மட்டும் வைத்துக்கொண்டு அரண்மனையை நோக்கி சென்று கொண்டிருந்தான். ராவணன் இலங்கைக்குள் நுழையும் போது சூரியன் மறையத் தொடங்கியது. ராவணன் இலங்கையில் நுழையும் போது அவன் எத்திசையும் யாரையும் பார்க்கவில்லை. தலையை குனிந்தவாறே அரண்மனையை நோக்கி சென்று கொண்டிருந்தான். அரண்மனையில் ராவணன் வரும்போது இருக்கும் பரபரப்பு அன்று அங்கு தென்படவில்லை. அங்கு ராவணனின் மனைவிமார்களும் உறவினர்களும் சேனை தலைவர்களும் நின்று கொண்டிருக்க அவன் யாரையும் பார்க்காமல் நேராக தன் அறைக்கு சென்று போரில் எவ்வாறு வெல்வது என்பதை பற்றி ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினான். ராவணன் மெய்காப்பாளனை அழைத்து தூதர்கள் நால்வரை அழைத்து வரும்படி சொன்னான். உடனே தூதர்கள் நால்வரும் அங்கு வந்து சேர்ந்தார்கள். அவர்கள் மனகதி, வாயுவேகன், மருத்தன், மாமேகன் என்பவர்கள்.
ராவணன் அர அவர்களிடம் நான்கு திசைகளுக்கும் சென்று அரக்கர்களை ஒன்று திரட்டி வரும்படி கூறினான். பின் ராவணன் யாரையும் பார்க்க விருப்பமின்றி தன் படுக்கை அறைக்கு சென்றான். சீதையை மட்டும் மனதில் நினைத்து கொண்டிருந்த ராவணனுக்கு இப்பொழுது கவலை தொற்றிக் கொண்டது. கவலையால் ராவணனுக்கு தூக்கம் வரவில்லை. நான் பெற்ற தோல்வியைக் கண்டு தேவர்கள் சிரிப்பார்கள், என் பகைவர்களும் மண்ணுலகத்தில் உள்ளோரும் சிரிப்பார்களே என்று வருந்தினான். அது மட்டுமின்றி அழகும் அன்பும் மென்மையும் உடைய சீதை என்னை பார்த்து சிரிப்பாளே என்று நினைத்து கவலை கொண்டான் ராவணன். ராவணன் தூக்கம் வராமல் தன் படுக்கையிலிருந்து எழுந்து அரசவைக்கு சென்று தன் அரியணையில் அமர்ந்தான். ராவணன் கவலையுடன் இருப்பதைக் கண்டு ராவணனின் பாட்டன் மாலியவான் எழுந்து அன்புடன் கேட்டார் ராவணனிடம், பேரப்பிள்ளையே, உன் முகம் ஏன் இவ்வளவு வாடிக்கொண்டிருக்கிறது? உன் துன்பத்திற்கான காரணம் என்னவென்று கேட்டார் தன்னுடைய பாட்டன். ராவணன், பல வெற்றிகளை கண்ட நான் இன்று ஒரு மனிதனிடம் மனிதனிடம் தோற்றுவிட்டேன் என்றான். ராமன் என் சேனைகளை அனைத்தையும் அழித்து விட்டான். இந்திரன், சிவன், திருமால் ஆகிய மூவரையும் வென்ற பேராற்றல் உடையவன் நான். ராமனிடம் இன்று நான் தோற்றுவிட்டேன். நான் திக்விஜயம் செய்தபோது இந்திரன், திருமால், பிரம்மன், ஈசன் என அனைவரையும் வென்றுவிட்டேன். ஆனால் இன்று ஒரு மனிதனான ராமனை என்னால் வெல்ல முடியவில்லையே என்பதை நினைத்து வருந்துகிறேன் என்றான் ராவணன். ராமன் வீரம் நிறைந்தவன். அவன் என்னுடன் போர் புரியும் போது கோபமோ பரபரப்போ தெரியவில்லை. மிகவும் நுணுக்கமாக போர் புரிந்தான். இன்று அவன் மிகுந்த கோபத்துடன் போர் புரிந்திருந்தால் நான் இன்று தங்கள் முன் பேசிக்கொண்டிருக்க மாட்டேன். ராமனின் போர் ராமனின் போரின் வீரத்தை நான் என்னவென்று சொல்வது? ராமனின் பாணங்கள் அனைத்தும் எரிக்கும் வல்லமை உடையது. ராமரிடம் தன் பெருமைகளை அனைத்தையும் இழந்துவிட்டு இங்கு வந்துள்ளேன் என மிகவும் வருத்தத்துடன் கூறினான். நாளை என்ன நடப்பது என்று நாளைய பகுதியில் பார்க்கலாமா? ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஜெய் ஸ்ரீராம். பக்தியுடன் எம் தணிகானந்தம், சேந்தமங்கலம். வணக்கம்.